ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூரிய குடும்பம். இதில் மொத்தம் எட்டு கோள்கள் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சூரியனை மையமாக வச்சு அதை சுற்றி எட்டு கோள்களும் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வருது. அதில் முதல் கோள் புதன், இரண்டாவது வெள்ளி, மூன்றாவது கோள் நம்ம எல்லாம் வசிக்கிற இந்த பூமி, நான்காவது கோள் செவ்வாய், ஐந்தாவது கோள் சூரிய குடும்பத்திலேயே பெரிய கோளான வியாழன், ஆறாவது கோள் சனி. இதை சுற்றி ஒரு வளையம் இருக்கும். ஏழாவது கோள் யுரேனஸ், எட்டாவது கோள் நெப்டியூன். எட்டு கோள்களையும் ஒன்றா பார்க்கலாம் வாங்க. புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். ஒரு கோள் அப்படிங்கிறது தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வரும். அப்படி ப்ளூட்டோ இல்லாததால் கோள்கள் வரிசையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Be happy.